உப்பு கலந்த இனிப்பு. உப்பு சுவை இருக்குது, இனிப்பு சுவை இருக்குது.
ம் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, அடிச்சு தம்ஸ்அப் பண்ணிடுன்றாரு. என்ன அப்படியே சாப்பிட்றீங்க?
அந்த பூ வரும், பனம்பூ. அந்த பூ வந்து சிவனுக்குரியதுன்னு சொல்லுவாங்க. சிவன் தலையில் வச்சுட்டு இருப்பார் அந்த பனம்பூவை. அவருக்கு கொன்றை மாலை, இந்த கொன்றை மாலை மாதிரி இந்த பனம்பூ மாலையும் அவருக்கு உகந்தது. இந்த நுங்கும் கரும்பு சாரம் மிக்ஸ் பண்ணி அந்த காலத்தில் போர் வீரர்கள் சண்டைக்கு போகும்போது சாப்பிட்டு போவாங்களாம். உடலுக்கு ரொம்ப வன்மை கொடு சங்க காலத்தில் இது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நலத்தை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும். நம்முடைய அருகில் செம்மணிதாசனா இருக்கார், மூலிகையின் அரசன். ஏன் சொன்னேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவ்வளோ மூலிகைகள் சொல்லிட்டு வராரு. இப்போ அது மாதிரியான ஒரு கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம். ஐயா இவருடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பனம் பழம் வச்சுருக்காரு.
வணக்கம் சார்.
நல்லா அற்புதமான ஒரு பழம், நல்லா நறுமணமாக வாசனையாக இருக்குது. இங்கே பாருங்கள், மரத்தில் எவ்வளோ இருக்குது பாருங்களேன், பழம் நிறைய இருக்குது மரத்தில். இந்த பனம்பழம் எவ்வளோ நன்மை அப்படின்றத உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இது அவ்வளோ சீக்கிரமாக எனர்ஜியை உடம்புக்கு தர வேண்டியது, தரக்கூடியது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு பழம் இது. இதை சுட்டு சாப்பிட்டாக்க அருமையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டா கொஞ்சம் பித்தமாக இருக்கும். அந்த பித்தம் போகிறதுக்கும் நம்முடைய முன்னோர்கள் நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. நாட்டு சக்கரை சாப்பிட்லாம், பனங்கருப்படி சாப்பிட்லாம். சரி ஐயா, நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, பனம்பழத்தை கையில் வச்சுருக்கிறீங்க, என்ன மாதிரியான மருத்துவ தகவல் சொல்ல போகிறீங்க?
இந்த பனம்பழம் வந்து சாப்பிடும்பொழுது உடலுக்கு வன்மை தரக்கூடியது. இதை வந்து இப்படி போட்டு வலிச்சு வலிச்சு அப்படி கடிச்சு வலிச்சு சீப்பி சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிடும்போது பல்லுகளுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது, பல்லை சுத்தமாக்கும். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் பசித்தவருக்கு பனம்பழம்னு சொல்லுவாங்க. பசிக்கும் பொழுது ஒரு பனம்பழம் சாப்பிடுவாங்க. சுட்டும் சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம். இதை சாப்பிட்டுட்டு இந்த கொட்டையை எடுத்து பூமிக்குள்ளே புதைச்சிருவாங்க மண் போட்டு. ஒரு மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வரும். அந்த கிழங்கை எடுத்து அவிச்சு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது அது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும், இரும்பு சத்தை கொடுக்கும், உடம்புக்கு மாவு சத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை உண்டாக்கும் இந்த கிழங்கு. அதே போல் இந்த பனை மரத்தில் இப்போ காயாக இருக்கும்போது நுங்கு சாப்பிடுவோம்ல, இந்த நுங்கு வந்து ரொம்ப வலிமையானது. இந்த நுங்கும் கரும்பு சாரம் மிக்ஸ் பண்ணி அந்த காலத்தில் போர் வீரர்கள் சண்டைக்கு போகும்போது சாப்பிட்டு போவாங்களாம். உடலுக்கு ரொம்ப வன்மை கொடுக்கும் சங்க காலத்தில் இது. அப்படி சாப்பிட்டு அந்த போர் நல்லா செய்வாங்களாம். அப்படி ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய இந்த பனை பனைக்காய் பனை பழமும் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. இன்னும் இந்த மரத்தில் ஏகப்பட்ட சொல்லலாம். அந்த குருத்தை சாப்பிட்டோம்னா எலும்பு வலுப்பெறும், பனம் குருத்தை. அதே போல் அந்த ஓலையிலையும் கஷாயம் போட்டு சாப்பிட்லாம். ஆண் பனை மரமாக இருந்தால் அந்த இது வரும், ஆண் பனை மரத்தில் அந்த பூ வரும், பனம்பூ.
பூ. ஆமாம். ம்
அந்த பூ வந்து சிவனுக்குரியதுன்னு சொல்லுவாங்க.
ம்
சிவன் தலையில் வச்சுட்டு இருப்பார் அந்த பனம்பூவை.
ம்
அவருக்கு கொன்றை மாலை, இந்த கொன்றை மாலை மாதிரி இந்த பனம்பூ மாலையும் அவருக்கு உகந்தது.
ம்
ஆக இந்த ஆண் பனம்பூவை எடுத்து சுட்டு சாம்பலாக்கி அதை பவுடராக்கி அதை கூட ரெண்டு மூணு மூலிகை சேர்த்து சாப்பிடும்போது கிட்னி கல்லை கரைக்கும் அது.
ம்
இன்னும் வந்து பனைமரம் வந்து மழை காலத்தில் அந்த மழை நீரை சேகரித்து அது மேலே இதை கொட்டுற அந்த மழையை எடுத்து வேறு அடியில் கொடுத்து பூமியை பாதுகாக்கும்.
ம் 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 ம்
இது போல் பனை மரத்தில் நிறைய சிறப்பு இருக்குது.
ம் நீங்கள் சாப்பிட்டு காமிங்கய்யா, சாப்பிட்டு காமிக்கிறேன். நீங்களே
ம் ம்
என்ன டேஸ்ட் இருக்குது?
உப்பு கலந்த இனிப்பு.
ம் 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 நீங்கள் சாப்பிடுங்க.
ம் உப்பு சுவை இருக்குது, இனிப்பு சுவை இருக்குது.
உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, அடிச்சு தம்சம் பண்ணிடுன்றாரு. என்ன அப்படியே சாப்பிட்றீங்க? எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
ம் இனிப்பு.
இனிப்பாகுது.
இனிப்பாக இருக்குல்ல? ரொம்ப அருமையான ஒரு இயற்கை கொடுத்த இயற்கை பழம் இது.
சென்னையில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த பழத்தை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. யாரும் வந்து வீண் பண்ணாதீங்க. இந்த கிராமத்தில் இதை கட் பண்ணி சக்கைன்னு சொல்லி அவிச்சு விற்பாங்க, அப்படி சாப்பிடுங்க.
ஆமாம்,
அங்கங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் பெரிய வரையும் பழம் பழம் சாப்பிடுங்க.
சின்ன வயசில் சாப்பிடுது நான்.
சின்ன வயசில் சின்ன வயசு சாப்பிடுது, இப்போ தான் சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றேன்.
ஓஹோ, மலரும் நினைவுகள். ஏன் நேயர்களே, பனைமரத்தின் சிறப்பை பார்த்துருப்பீங்க. இது போல் இயற்கையான மருத்துவ தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.